ஜனவரி மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:8. ஆண்டவரே, உமது பேரன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை இங்கு கூட்டி வந்து உமது சன்னிதானத்தில் அமர வைத்து உம்மை உற்று நோக்குவதற்கு நீர் எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது கிருபைக்காகவும் உமது அன்பிற்காகவும் உமது இரக்கத்துக்காகவும் உமக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே. இந்த அதிகாலையிலே நீர் எங்களை கண் விழிக்க செய்து உமது சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு அந்த ஆசையை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மோடு நாங்கள் பேசுவதற்கும் உம்மோடு தங்குவதற்கும் நீர் எங்களுக்கு தகப்பனே ஒரே இந்த புதிய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே, இரவு தூங்க சென்றவர்கள் இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது இரக்கம் வைத்ததால் தந்தையே, இந்த நாளை நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது மேலான அன்புக்கும் உமது கிருபைக்கும் ஆண்டவரே நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் இயேசுவே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே, நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் திட்டமிட்டு ஆண்டவரே உமது பராமரிப்பிலும் தகப்பனே உமது ஆலோசனையும் கேட்டு அதன்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எதுவும் பெரியதில்லை தகப்பனே, உமது அன்புக்கு நிகர் ஒன்றுமில்லை இயேசுவே. அப்படியாக நீரே ஆண்டவரே இந்த உலகிற்கு நீ மனு உருவெடுத்தது எங்களை மீட்பதற்காக இயேசுவே. எங்களை பாவ நிலையிலிருந்து எங்களை நீ மாற்றி உமக்காக உமது பிள்ளைகளாக வாழ்வதற்காக நீர் அழைத்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடித்து இந்த கடைசி காலங்களில் தகப்பனே தேவனை தேடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உமது சாயலை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அப்படியாக இயேசுவே, மனித மாண்போடு நாங்கள் நடந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் ஆன்ம சக்தியையும் எங்களுக்கு கொடுத்தரலாம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களில் தகப்பனே யாரெல்லாம் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றார்களோ அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும் தகப்பனே. ஆண்டவரே, என் தேவன் எனக்கு செய்வார் என்று உறுதியான நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு நீரே குணப்படுத்துவீராக. அவர்களுடைய மனவேதனைகளை நீரே போக்கிரும். அவர்களுடைய ஆண்டவரே, பொருளாதார நிலைகளை நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அவர்கள் செய்யும் தொழிலை நீரே ஆசீர்வதியும். ஆண்டவரே, தொழிலில் முன்னேற்றத்தை காண்பதற்கு ஆண்டவரே தேவனுடைய கிருபை அவர்களோடு இருக்கும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். பா இயேசுவே, ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் ஆண்டவரே வீடு கட்ட வேண்டும் என்று ஆண்டவரே ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே ஆண்டவரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு பொருளாதார வசதிகளை கொடுத்தருளும் தகப்பனே. இயேசுவே, அரசு தேர்வுக்காக தயார் செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து மென்மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி கடவுளை போற்றி புகழ்ந்து மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அவரை படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான ஞானத்தை தந்தருளும் தகப்பனே. நல்ல ஒரு உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருள்வீராக. வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. வாலிப பிள்ளைகள் தகப்பனே இந்த காலங்களில் தகப்பனே தான் தோன்றித்தனமாக நடக்காமல் தேவனுக்கு பயந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. இயேசுவே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த முதிர்ந்த வயதில் தகப்பனே தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. இயேசுவே, அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக அவரே கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்கள் காரியங்களை முன்னின்று நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு நீரே உம்மிடத்தில் நாங்கள் எல்லா தேவைகளையும் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவன் ஆவி எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.